Vijay Antony அவர்கள் நடிப்புல வெளியாயிருக்கிற ரோமியோ படம் எப்படி இருக்கு அப்படின்றதாங்க இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, Vijay Anthony வந்து ஃபாரின்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து வராரு. அவர் வந்த உடனே அவரோட குடும்பத்துல என்ன வந்து நினைக்கிறாங்கன்னா, இவருக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, நீங்க பாக்குற பொண்ணெல்லாம் என்னால கல்யாணம் பண்ண முடியாது, நான் ஒரு பொண்ணை பார்த்து எந்த பொண்ணு மேல எனக்கு லவ் வருதோ அந்த பொண்ணை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு. அதே சமயத்துல இந்த படத்துல வர ஹீரோயின் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வந்து வீட்டுக்கு தெரியாம கிடைக்கிற சான்ஸ்லாம் வந்து படத்துல வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு கேத வீட்டுல சந்திக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது. அப்ப அந்த சமயத்துல என்ன ஆயிருதுன்னா, Vijay Anthony வந்து மிர்னாலினியை பார்த்த உடனே அவருக்கு வந்து லவ் வந்துருது. உடனே அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. குடும்பத்திலேயே வந்து சொல்லிடுறாரு. இவங்க ரெண்டு பேர் வீட்லயே ஒத்துக்கிட்டு இவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன பிறகுதான் வந்து தெரியுது விஜய் ஆண்டனியை வந்து மிர்னாலினிக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இவர் என்ன பண்ணிடுறாருன்னா, தன்னோட ஒய்ஃபை வந்து சமாதானப்படுத்தி அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி நிறைய விஷயங்களை வந்து பண்றாரு. கடைசியில அவரோட ஒய்ஃபை வந்து கன்வின்ஸ் பண்றாரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. ஆனா உண்மையிலே இந்த படத்தை வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பயங்கர சூப்பரா வந்து இருந்துச்சுங்க, விறுவிறுப்பாவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்டர்வல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ட்விஸ்டை கொடுத்து முடிச்சிருப்பாங்க. அதை வந்து பார்க்கும்போது சரி படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து பயங்கர விறுவிறுப்பா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதுதாங்க வந்து இல்ல. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து என்ன நடக்குதுன்னா, படத்துக்குள்ள ரோமியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து எடுக்கிறாங்க. அந்த படக்காட்சிகள் எல்லாமே வந்து சுவாரஸ்யமா இருக்கும்னு பார்த்தா அது வந்து போர் அடிக்கிற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இந்த ட்விஸ்டே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு வினையாகிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. இந்த படத்தோட லென்த் அதிகப்படுத்துற மாதிரி வந்து இந்த படத்துல வர சீன்ஸ் எல்லாம் வந்து இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இந்த படத்தை பார்க்கும்போது பழைய படங்கள் நிறைய படங்களை வந்து ஞாபகப்படுத்துற மாதிரி இந்த படம் வந்து இருக்குங்க. ஹிந்தியில வந்து ரப்னே பனாயா ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கும். அந்த படத்தை வந்து திரும்ப பார்த்த மாதிரி தான் வந்து இந்த படம் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்ல வந்து ஆல்ரெடி வந்த பழைய படமான மௌனராகம், அதுக்கப்புறம் இப்ப வந்து ராஜாராணி, இந்த படத்தெல்லாம் அப்படியே திரும்பி பார்க்குற மாதிரி தாங்க வந்து இந்த படம் வந்திருக்கு. ஆனா இந்த படத்தை பார்க்கும்போது பழைய படங்கள் மாதிரி இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான படமா வந்திருக்கு. என்னப்பா இந்த மாதிரி சொல்றீங்க, இந்த படத்துக்கு போலாமா வேணாமா அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான படம் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, அதே மாதிரி மோசமான படம்னு வந்து சொல்ல முடியாது. ஃபேமிலியோட போய் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு ஆவரேஜான படமா வந்திருக்கு. நீங்க வந்து இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.